தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பிச்சனூர் ஊராட்சியில் அசைவ விருந்து வழங்கும் நிகழ்ச்சி. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் நல்லாசியுடன் கழக இளைஞர் அணி செயலாளர் மற்றும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை தெற்கு மாவட்டம் மதுக்கரை மேற்கு ஒன்றிய தொண்டரணி மற்றும் ஆதிதிராவிடர் நலக்குழு சார்பில் பிச்சனூர் ஊராட்சியில் அசைவ விருந்து வழங்கும் நிகழ்ச்சி சக்திவேல் மற்றும் அருள்ராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் கலந்து கொண்டு நிகழ்வை துவக்கி வைத்தார். மதுக்கரை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜே நந்தகுமார் முன்னிலை வகித்தார். இதில் பொதுக்குழு உறுப்பினர் கோ கதிர்வேல், அயலக அணி துணை அமைப்பாளர் உதயகுமார் அவர்கள் மற்றும் மௌனு மற்றும் பாபுலால், ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர்கள் உதயகுமார், துரைசாமி மற்றும் துணைத் தலைவர் செந்தில்குமார், புவனேஸ்வரி, தண்டாயுதபாணி, கழக கிளை கழக செயலாளர்கள் நாகமாணிக்கம் மற்றும் துரைசாமி, விஜயகுமார், ராசு, ஐயாசாமி ராசு, ஆதிதிராவிடர் ஒன்றிய அமைப்பாளர் கனகாசலம் மற்றும் ராமலிங்கம் கார்த்திகா, ராமலிங்கம், சோமசுந்தரம், கழக சார்பு அணி நிர்வாகிகள் இளைஞர் அணி சண்முகம், விமல், பிரகாஷ், மேத்யூ மற்றும் ராகுல், பொறியாளர் அணி கோகுல் மற்றும் தங்கராஜ், மாணவர் அணி நிஜந்தன், மஜி, கழக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வினை கோவை தெற்கு மாவட்ட மதுக்கரை மேற்கு ஒன்றிய தொண்டர் அணி மற்றும் ஆதிதிராவிடர் நலக்குழு சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது.